வெளியே ஒரு பூஜை மாட்டம் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே ஒரு படகுல ஒரு பானை இருக்கு, அங்கே கொண்டு போனாதான், அங்கே கொண்டு போய் தான் நிறைவுபடுத்துவாங்க இந்த அனைத்து திருவிழாவை.
இல்ல,
நீங்க வீரப்பூர் திருவிழா பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது இந்த
எனக்கு வீரபுர திருவிழாவை பத்தி என்ன நினைக்கிறோம்னா, அது ரொம்ப பிரம்மாண்டமான திருவிழா. அந்த திருவிழாவுக்கு வந்தவங்க யாருமே
பிடிக்காம போனதே கிடையாது. அது நாளைக்கு தேரு, நாளைக்கு தேர்ல எவ்வளவோ கூட்டம் வரும்.
பிடிக்க. ஆமா,
அதுக்கு முன்னாடி நாள்
வீடியோ ஒழுங்கா நேரா போடுறாங்க.
ஆமாண்டா நீ பேசுற, வேணா நான் பேசுறேன்.
ஏய், நீ கேமரா அவனை கரெக்டா ஏறலாம்.
ஏய் பேசுறா.
இனிமே தெரியாது மாட்டாங்க
ஏய் இந்த திருவிழா பத்தி என்னடா நினைக்கிறீங்க சொல்லுங்கடா.
ப்ரோ. நீங்க என்ன ப்ரோ நினைக்கிறீங்க? நீங்க
நான் தானே வாண்டா.
ப்ரோ, நீங்க என்ன ப்ரோ நினைக்கிறீங்க அந்த திருவிழா பத்தி? நீங்க
ஜி கிட்ட கேளு, ஜி கிட்ட கேளு.
ஏய் ஏய் நான் கேட்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கேள்வி கேட்கறேன். இந்த வேடப்படி வர்றாங்கல்ல, அது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம், அது எவ்வளவு
இந்த திருவிழாவுக்கு வந்தவங்க யாருமே மன கஷ்டம் இல்லாம நிம்மதியான வாழ்க்கையோட இதுதான்.
நீ எடுப்பேன் நான் கேட்கறேன் கேளு.
இங்க வந்தா பட்டி பெருகி பால் பானை பொங்கி ரொம்ப மகிழ்ச்சியோட இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு மேல என் தம்பிகிட்ட கொடுக்குறேன், நீங்க எல்லாருமே கொடுங்க.
மக்கள் எவ்வளவோ திருவிழா போய் பார்த்துருக்காங்க. ஆனா வீரப்பூர்ல இருந்து இவ்வளவு கூட்டத்தை எந்த ஒரு இதுலயுமே பார்த்ததும் கிடையாது. எந்த ஒரு இதுக்கு முன்னாடி திருச்சி மதுரை மீனாட்சி அம்மன் திருவிழாவில பார்த்துருக்கீங்க. ஆனா வீரப்பூர்ல இதுதான் முதல் முறை, சரிங்களா? முதல்ல வருஷம் வருஷம் இந்த வருஷம் வருஷம் தேருக்கு முன்னாடி நாள் அவ்வளவோ கூட்டம் வரும். எதுக்கானா இந்த வேடபரி கூட்டம் எல்லாருமே பார்த்து ஒரு மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு தருணம். இங்க பாருங்க, இங்க ஒரு ஆயிரக்கணக்கான பேர் கிடையாது, லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. நீங்க ஒரு முறையாவது வாழ்க்கையில வந்து இந்த வீரப்பூர் திருவிழாவை பார்த்து கண்டுக்கலைங்க, சரிங்களா? அடுத்த நாளுமே கூட திருவிழா, அடுத்த நாள் தேர். ஆனா கண்டிப்பா தேருக்கு அவ்வளவு கூட்டம் வருமானத்துல வேடபுரி இன்னைக்கு கூட்டம் அலமோதி கிடக்கும். அங்க பாருங்க, அங்க நீங்க நாங்க ஒரு வீடியோ ஒரு பிக்சர் போடுறோம், எவ்வளவு கூட்டம்னு மட்டும் பாருங்க. ஐயோ அது நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன், அந்த போட்டுக்கலாம் விடு. ஏய் வீரப்பூர்ல வந்து ஒரு
அவங்களுக்கு தலையிட்ட கொடுக்கலாமா?
பேசுறீங்களா? மைக்ல பேசுறீங்களா? ஏங்க இந்த வீரபுர திருவிழா பத்தி நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா இந்த வீரப்பூர் திருவிழா பத்தி இன்னைக்கு நேரத்தில் நானும் இன்னைக்கு 15-20 வருஷம் வந்துட்டேன். இந்த மாடு பார்க்கறத ஒரு அதிசயனே அந்த மாதிரி இருக்குது. எந்த நோய் நொடி யாருக்கு எது வராது. இது வந்து பார்க்கறதா ஒரு பெருமை. இல்லைன்னா எல்லாம் இதெல்லாம் கிடைக்காதுண்ணே. இது எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனா அத்தனை நன்மை உண்டாகும் சாமி. அந்த மாதிரி இருக்குது இந்த வீரப்பூர் திருவிழாவில். இப்போ இந்த 4 மணிக்கு நடக்கிற, 5 மணி 6 மணிக்கு நடக்கிற வேடபுரி அது வந்தாதான் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அதிசயமா இருக்கு சாமி. அதனாலதான் சொல்றேன் சாமி. அதுக்காக நீங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க, உங்க ஊர் மக்களும் நல்லா பார்க்கணும், அதுக்காக சொல்றேன்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் சாமி.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
பேட்டி எடுக்கலாமா?
அடுத்து
பேட்டி எடுத்துக்கலாமாண்ணே?
வீரப்பூர்ல இருந்து நம்ம ஊரை எப்படி ஒரு பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறனால பேச வந்திருக்கிறோம். நம்ம ஊர்ல திருவிழா நடக்கிறது எவ்வளவு ஒரு மக்களுக்கு எல்லாம் தெளிவுபடுத்தணும். அதனால நீங்க பேசி
ஒரு ஆளை ஜாயின் பண்ணி விடுறேன்.
ஓகே, இப்போதைக்கு நீங்க விழா கமிட்டி, அதனால தான் உங்களுக்கு நீங்க இந்த கொடியை குத்திருக்கனாலே நான் உங்கள்கிட்ட வந்து கேட்கவே வந்துட்டேன், டேரெக்டாகவே கேட்க வந்துட்டேன். அதனால தான் நீங்க இந்த ஊரை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க? எல்லாம் மதுரையில இருந்து எவ்வளவோ கோயில் பிரம்மாண்டமா எல்லாம் விசேஷம் நடக்குது. ஆனா நம்ம ஊர் கோயில்ல எப்படி இந்த பிரம்மாண்டமான விசேஷம் நடக்குது, அதை பத்தி நீங்க கொஞ்சமா சொல்லுங்க. இந்த பொன்னர் சங்கர் நானும் வீரபோரு
சரித்திரம் ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
அதாவது நான் வந்து எங்க பரம்பரை பரம்பரையா பரிப்பட்டம் கட்டுறது, இங்க மண்டபத்தில் பரிப்பட்டம் கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால பாட்டன் காலத்துல இருந்து அப்பா அண்ணன் கட்டி இப்போ 13 வருஷமா நான் கட்டிக்கிட்டு இருக்கேன் பரிப்பட்டம் மண்டபத்தில்.
ஓகேண்ணா.
என்ன அதான்
சரிண்ணே.
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. இவ்வளவு மக்கள், ஏன்னா
என்னக்காக வராங்க, எப்படிண்ணே வராங்க, எதுக்காக வராங்க, எதுக்காக வராங்க, எந்த நம்பிக்கை?
இதுக்கு மேல எங்களுக்கும் இதை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா மக்கள் எவ்வளவு பேர் அந்த ஒரு நம்பிக்கை, இந்த நம்ம
அதாவது இது வந்து வேடபரி புறப்படுற இது பொன்னர் சங்கர் 8 அமாவாசைக்கு கொடியேறும்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே
8 நாள் திருவிழா. 1ஆம் திருவிழா, 2ஆம் திருவிழா, 3ஆம் திருவிழான்னு ஒவ்வொரு இனத்துக்காரங்க அந்த திருவிழா நடக்குது.
சரிண்ணே சரிண்ணே
இது வந்து 8ஆம் திருவிழா.
சரிண்ணே.
8ஆம் திருவிழா இந்த மண்டபத்துல இப்போ வந்து வேடபரி புறப்படும். ஒரு 6 மணியை போல வேடபரி புறப்பட்டு நேராக அனியாப்பூர்ல போய் அம்பு போட போவோம். போயிட்டு வந்து களப்பாரி மண்டபம்னு இருக்கு, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர்ல.
ஓகே ஓகேண்ணா.
அங்கேருந்து வந்து நின்று அங்கேயே காலையில் விடிய கிளம்புற போய் நான் பணம் பார்க்க வச்சு அளப்பேன்.
ஓகே
சரிண்ணே.
நேராக அந்த சாமி நேராக வந்து மண்டபத்துக்கு நேராக வந்து உள்ளே நிற்க.
சரிண்ணா. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் தேருங்களா?
ஆமாம், 11 மணிக்கு மேலே ஆயிரும் தேர்.
ஓகே ஓகேண்ணா. மக்கள் ஏன்னா எவ்வளவோ பேர் எந்தெந்த ஊர்ல இருந்து
இதா உள்ள கோயிலுக்குள்ளேருந்து வரும் பாப்பா. வேடபுரி தான் கோயிலிருந்து தான் வேடபுரி.
இல்லைண்ணா, ஏன்னா எங்கேயோ எங்க இருந்தோ எந்தெந்த ஊர்ல இருந்து மக்கள் எவ்வளவோ பேர் இந்த ஊர்ல வராங்க.
இது வந்து இது வந்து இது வந்து
ஏன்னா இந்த ஊர்ல ஒரு பெருமை வந்து தெரிஞ்சு வராங்க, தெரியாம வராங்க. ஏன்னா நம்ம இந்த ஊர்ல இருக்கீங்கன்னா அந்த பெருமையை தெரிய வெளியப்படுத்தணும், தெரியப்படுத்தணும். அதனால தான் நான் உங்கள்ட்ட வந்து டேரக்டா கேட்க வந்தது.
இது வந்து கவுண்டரு. இது பொன்னர் சங்கர் வந்து கவுண்டரு.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
கவுண்டரோட குடிப்பாட்டுக்காரங்க. இது இது வந்து எங்கேயோ கிழக்கிருந்து வந்ததா, கிழக்கிருந்து அப்படியே நடந்து வந்து வந்து இங்கே வந்து அடைக்கலமானவங்க. இதே வந்து படுகளம் இருக்குது.
ம் பாடுகளம் தெரியும் தெரியும்.
மாயவனம், அங்கே மாயவன் வந்து அம்பு போட்டு அங்கே பொன்னர் சங்கர் இருந்தாங்க.
ஆமாம்.
இங்கே வந்து கோயிலை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து வேடபுரி, அதாவது இந்த வேட்டுவ கவுண்டரை அழிக்கிறதுக்காக வேட்டுவ கவுண்டருன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த வேட்டு கவுண்டரை வந்து இவருக்கு அவருக்கு எதிரி.
ஓகேண்ணா. அந்த காலத்துல ஓகே
அதனால அந்த வேட்டு கவுண்டரை அழிக்கிறதுக்காக போர் தொடுத்து போகிறாப்புல.
ஓகே ஓகே. அந்த ஒரு விசேஷனால தான் இந்த வேடப்படிங்கிறது.
அது இந்த போர் போனால ஆவேசமாக போவோம். இது நீ நானும் கூட, நீ வயசுக்கு உன்னால் கூட ஓட முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன, நானே வந்து ஒரு 17 வயசில் ஓடி பார்த்து பாதியோடு நின்றுட்டேன், என்னால் முடியாது.
ஓகேண்ணா.
அவ்வளோ ஆக்ரோஷமாக போய் அம்பு போட்டு திருப்பி வரும். அங்கே வந்து தங்கம் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு நிற்பாங்க.
ஓகேண்ணா.
அண்ணன் போர் தொடுத்துட்டு வர்றாரு, இங்கே வந்து அண்ணன் தாகத்தோடு வர்றாரு, தண்ணி வச்சுட்டு நிற்பாங்க. களப்பறி மண்டபத்தில் அங்கேயே நின்றான்.
ம்
அவர் விடிய கிளம்புற சாமி அழைச்சிட்டு வந்து மண்டபத்தில் நிப்பாட்டி பரிப்பட்டம் கட்டி சாமி 6 மணிக்கெல்லாம் உள்ளே அனுப்பிச்சி வச்சுருவாங்க.
சரி ஓகேண்ணா.
இதான்
இதை எல்லாரும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்கான நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து கேட்டாதான் அதோட விளக்கு எல்லாத்தையும் மக்களுக்கு தெரியும்.
சரிப்பா. இது வந்து இந்த 8 நாள் திருவிழாவில் இன்னைக்கு தான் விசேஷமான திருவிழா.
அதனால தான் கேட்கேன். அதுதான் அதாண்ணா அதாண்ணா.
மற்ற 7 நாளில் ஒன்றும் இல்லை, இந்த 8ஆம் நாள் திருவிழா தான் விசேஷமானது.
ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் தேரோட கூட்டத்தோட இன்னையோட கூட்டம் தான் எப்பவுமே அதிகமாக, ரொம்ப அதிகமாக இருக்குது நான் வந்த வரைக்குமே. அதனால தான் என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் விளக்கத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் தான் உங்கள்கிட்ட.
இது வந்து வேட்டை கிளம்புறது தான். இது பொன்னர் சங்கர் வந்து சங்கர் பொன்னர் நின்றுவார், சங்கர் மட்டும் போய் அம்பு போட்டு வந்துடுவார்.
ஓகே
அது வரல சாமி வந்து தோளில் தூக்குனாங்களே தான் இருப்பாங்க. அவர் வந்ததுக்கப்புறம் தான் இறக்கி வைப்பாங்க.
சரி.
அப்புறம் பொன்னர் சங்கர் தங்கா பெரியக்கா நேராக வருவாங்க.
ஓகே
இங்கே மண்டபத்தில் நிப்பாட்டி காலைல கோயிலுக்குள்ளே அனுப்பிச்சி வச்சுட்டாங்கனாக்க முடிஞ்சிருச்சு திருவிழா.
ஓகே ஓகேண்ணா.
இதுதான் இந்த ஒரு நாள் தான் சிறப்பான விசேஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அதுதான்.
சரிண்ணா, அதை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் கேட்டது. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிப்பா.
Thanks.
Address வேணா கொடுத்துட்டு போ. உனக்கு விலை வாரியா வந்து எல்லா விளக்கமும் நாங்க சொல்றோம்.
ஓகேண்ணா.
நான் சொல்றத கேளு. உனக்கு ரெக்கார்டு பூர்வமா என்ன கேட்கறியோ அதுக்கெல்லாம் பதில் சொல்றோம். ஆனா இந்த இடத்துல சொல்ல முடியாது,
இது வந்து அதாவதுப்பா
பக்கத்தில் வச்சா சரிண்ணா.
இந்த இடத்துல சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன், உன் பேர் அட்ரஸ், நான் ஃபோன் நம்பர் தாரேன். ஃபோன் பண்ணு.
ஓகே
உனக்கு விழா வாரியா என்ன கேட்கறியா அதுக்கு பூராமே பதில் சொல்றேன்.
ஓகேண்ணா, கண்டிப்பா மக்கள்கிட்ட அதை தெரிவிச்சோம் அப்படின்னா இதோட விளக்கம் தெரியப்படுத்துங்க அப்படின்னு கேட்பாங்க.
இதுப்பா அதாவதுப்பா இன்னும் இன்னும் விளக்கம்லாம் தெரியணும்னாக்கா கிட்டத்தட்ட 2
உங்கள்ட்ட நாங்கள் கான்டாக்ட் பண்றோம். எனக்கு இன்னும்
இந்த இடத்துல வந்து சொல்றதுக்கெல்லாம் முடியாது.
மணி நேரத்துக்கு மேல ஆயிரும்.
கண்டிப்பா அது எவ்வளோ பெரிய
நான் என்ன உனக்கு விளக்கம்
எவ்வளவு பெரிய இது வந்ததெல்லாம்
அது கண்டிப்பா தெரியப்படுத்தணும்னா இது பத்தாது.
உன் ஃபோன் நம்பரை கூட என் வாங்கிட்டு போ.
இந்த ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷங்கிறது ஒரு பத்தவே பத்தாது.
உனக்கு விழா வாரியா என்ன எப்படி பிறப்பு வளர்ப்பு எப்படி பிறந்தாங்க வளர்ந்தாங்க எல்லா கதையும் நான் சொல்லித்தரேன்.
ஆமா ஆமா. ஓகே ஓகேண்ணா.
எல்லா கதையும் நான் சொல்லித்தரேன்.
ஓகே ஓகேண்ணா, நான் உங்கள்ட்ட கண்டிப்பா நான் உங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு ஏதாவது பண்ணி தெரியப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன். இதுக்கு தேவைப்பட்ட
இது வந்து தற்செயலா கதை சொல்லுன்னா
நீங்க என்ன மீடியா?
என்னன்னா நான் யூடியூப் சேனல் யூடியூப் இருந்தது.
கதை சொல்ல முடியாது.
நேற்று நைட்டே வந்துட்டோம். அப்படி நாங்கள் வீடியோ எடுத்து அப்படியே எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தோம். சரி, இந்த டைம்ல வேடபுரி வராதனால எல்லாமே மக்கள்கிட்ட எல்லாமே வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். மேலே வந்து மக்கள்கிட்ட எல்லாமே தெரியப்படுத்தும்.
இது வந்து சிறப்பா இருக்குப்பா.
அதாண்ணா
இதோட வேகம் வந்து யாருமே வாலிபமான வயசுல வந்து கூட ஓட முடியாது.
கண்டிப்பா.
அதான் சொல்றேன், நீ வேணா முடிஞ்சா இந்த இடத்துல போக முடியாது, அங்க போய் கூட ஓடிட்டீங்கன்னாக்கா நான் வேணா சொல்றேன்ப்பா, முடியாதுப்பா, முடியாது.
இல்லைண்ணா இல்லை, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா
அதோட ஆக்ரோஷ வேகங்கிறது ஆளுங்க தான் தூக்கிட்டு போனாங்க. தூக்கிட்டு போனாலும் ஆக்ரோஷத்துல வந்து பின்னாடி போக முடியாது, யாருமே போக முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதோட வேகமே அதோட
ஆமா, அந்த போற வேகம் அங்க போய் இது வந்து இப்ப நடக்கல.
வீரபூர்னால அதோட பெருமை எல்லாத்துக்குமே.
அந்த காலத்துல வந்து அம்பு போட போறாருல, அங்க போய் ஒரு ஆள் இறந்து இலவசத்தை கேட்டுட்டு தான் திரும்பி வர்றாங்க. ஆனா இப்பவும் போனோம்னா அந்த வேட்டை உட்காந்துல 4 பொம்பளைங்க ஒப்பாரி வச்சு அழுவாங்க.
ம்
ஒரு இதுக்கு அப்பெல்லாம் உயிர் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே
இப்ப வந்து ஒப்பாரி வச்சு அழுவாங்க, அழுதாம திரும்பி வந்துடும்.
அது அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே ஓகே, இது வரைக்கும் தெரியப்படுத்துனதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
மாயவர் அம்பு விட்டதானே? ஆமா, மாயவர் அம்பு விட்டதை வந்து படுகலப்பா.
ஓகே.
இவர் வந்து வேட்டுவ கவுண்டரு, வேட்டுவனாக்கா கவுண்டரை வந்து போர் தொடுக்க போறாரு. ஒரே ஒரு ஆள் அந்த ஊரே அழிச்சுட்டு தான் திரும்பி வந்தார்.
போய் ஊர் அழிச்சு
அந்த அணியாப்பூர் சொல்றோம்ல, அந்த அணியாப்பூர்ல போய் ஒரே ஒரு ஆள் போய் குதிரையில போய் அந்த ஊரே அழிச்சுட்டு தான் திரும்பி வர்றாப்ல. அதான் இதோட விசேஷமே.
ரொம்ப நன்றிண்ணா. இது வரைக்கும் சொன்ன வரைக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நான் மக்கள் தெரியப்படுத்தணும் கான்டாக்ட் பண்ற முழு கதையுமே நம்ம சொல்லணும்னாலும் மக்களுக்காண்டி சொல்லிடலாம். ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சொல்றேன், நன்றி.
ரொம்ப
நல்லாவே போட்டா பிடிச்சிக்க, நல்லா செஞ்சுக்க, அதனால ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா தெளிவா பண்ணுவோம்.
ஆனா விளக்கமா வேணும்னா சொல்லுங்க,
நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன்.
இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கான்டாக்ட் பண்ணியிருந்தா உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
ஆமா, நல்லா வீடியோ எடுத்து எல்லாமே
சரி, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
விளக்கமா வேணும்னா சொல்லுங்க, நான் வந்து அட்ரஸ் பூரா தரேன்.
இந்த விசேஷத்துக்கு இதாப்பா. இப்போ வேடபுரி புறப்பட்டோம்னா வேட்டையாடுறதுக்கு போறதுதான் வேடபுரிம்பாங்க. வேட்டையாட போறதுதான் வேடபுரி.
அங்க ஒரு வேட்டுவ கவுண்டர் வீட்டுல ஒரு இலை விழுந்துரும்.
சரிண்ணா, இது வந்து இப்போதைக்கு நிறுத்திக்கலாம்.
அங்க
டீப்பாக போவோம் அப்படின்னா அது இன்னொரு இது ஃபுல் எபிசோட போட்டுருவோம்.
ஆமா.
சரிங்களா?
ஆமாப்பா,
நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். மாமா எல்லாருமே நம்ம ஆமாம் நம்மளோட இது வருஷம் வருஷம் எப்பவுமே இங்கே வந்துடுவோம்.
குரூப்பு தான். இது வந்து பரம்பரை பரம்பரை நாங்கள் பரிப்பட்டு கட்டுவாங்க. எனக்கு காலையில தான் இந்த விசேஷம்.
நாங்க 3 தலை 4 எங்க பரம்பரையிலேயே வந்து கோயில் என்னைக்கு ஆரம்பிச்சிச்சோ அன்னையில இருந்து எங்களுக்கு பரிவட்டம் இந்த இடத்துல எங்க மண்டகப்படி நடக்கும்.
பரிப்பட்டு கட்டுவாங்க அன்னையிலேருந்து.
சரிண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா,
நீங்க அப்படி இருந்தீங்கன்னாக்கா விடிய கிளம்புற ஒரு 4, 4:30 புள்ளிய வாங்க.
வாங்க,
ஓகேண்ணா, கண்டிப்பாக வரோம். மாடு வருது, அதை பார்க்கலாங்களா?
பாருங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இது வரைக்கும் ஏதாவது டீப்பாக கேட்கணும்னா உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன்.
ரைட்டு, கால்.
ஓகேங்க, ஓகே.
அதாவது இப்போ 4 மணிக்கு வாங்க. இந்த இடத்துல நடக்கிற விசேஷம் இன்னும் சிறப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
என்ன நடக்குது எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு போங்க.
தெரிஞ்சுக்கலாம். ரைட்டு.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஓகேண்ணா. மணி மாமணி.